லவ் you guys, என்ன அது நம்ம சங்குத்துறை பீச்சில் கிழங்கு, பாறை மீன் பிரியாணி, எக் லாலிபப்பு, ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் கிடைக்குமாடா? ஆமாங்க, ரீசெண்டாக சங்குத்துறை பீச்சுக்கு போகலாம்னு சொல்லி வந்திருந்தேன். இங்க வந்து பார்த்தா சரியான கூட்டமாட்டு இருந்துச்சு. அப்படியே நானே என் ஃப்ரெண்டை பீச்சில் இறங்கி நடக்க போகலாம்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். சைட்ல எல்லாம் பார்த்தா ஏகப்பட்ட கூட்டமாட்டு இருந்துச்சு. பீச்சில் நடந்து முடிஞ்சு வெளியே வரும்போது தூரத்துல பார்த்தா ஒரு கடையில மட்டும் ரொம்பவே அதிகமான கூட்டமாட்டு இருந்துச்சு. நானே என் ஃப்ரெண்ட் அந்த கடையில எப்படி என்னதான் கொடுக்காங்கன்னு சொல்லி ஃபாஸ்ட்டாக கடைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். கடையில பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான கூட்டமாட்டு தான் இருந்துச்சு. கடைக்கு நேம் வேற ரெகோபாத் சொல்லி போட்டிருந்துச்சு. அக்கா வேற சுட சுட ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் வேற பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க கடையில பாத்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டி நிறைய மீன்லாம் வேற மிளகு தடவி வச்சிருந்தாங்க. நீங்க கேட்கும் போது தான் எண்ணெயில போட்டு சுட சுட ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல மக்களே, அவங்க கடையில மீன் பிரியாணி எல்லாம் வேற இருந்துச்சு. அதுல ஒண்ணு கிழங்கு, எக் லாலிபாப் எல்லாமே வாங்கிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு ஒரு துண்டு கிழங்கு எடுத்து அந்த கிரேவில முக்கி சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் அந்த பாறை மீன் பிரியாணி எடுத்து ஒரு வாய் வச்சேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பிரியாணிக்குள்ளே நிறையவே பாறை மீன் துண்டுலாம் வேற போட்டிருந்தாங்க. பிரியாணி டேஸ்ட் உண்மையிலே தர மாட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த எக் லாலிபாப் எடுத்து நம்ம ஃப்ரெண்டு சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு முழு முட்டை தான் வச்சிருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் கிழங்கு எடுத்து அந்த கிரேவில முக்கி சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் பங்கமாட்டு இருந்துச்சு. அந்த நேரம் கூட கடையில பாத்தீங்கன்னா பயங்கரமான கூட்டமாட்டு தான் இருந்துச்சு. நாங்க வேற சைடுல தான் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஃபிஷ் ஃப்ரை வேற சொல்லியிருந்தோம். அதை ஃபாஸ்டாட்டே ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க. சுட சுட இருந்த மீனை கொஞ்சமாட்டு பிச்சு வாயில போடும்போது டேஸ்ட் உண்மையில அட்டகாசமாட்டு இருந்துச்சு. கடைசியாட்டு மீனுக்கு மேல லெமனை ஊத்தி கொஞ்சமாட்டு பிச்சு பார்த்தா மீன் வேற ரொம்பவே சாஃப்டாட்டே இருந்துச்சு. ஒரு வாய் எடுத்து வைக்கும்போது டேஸ்ட் வேற தவிட பறக்கிட்டு. நீங்களும் நம்ம நாகர்கோவில்ல இருக்கக்கூடிய சங்குத்துறை பீச்சுக்கு வந்தீங்கன்னா மறக்காம இந்த கடையில ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.